மாநகராட்சி நிர்வாகத்தால் அவதிப்படும் வீட்டு உரிமையாளர். வீட்டின் படுக்கையறை வழியாக வெளியேறும் சாக்கடை நீரால் அவதி. மனு அளித்தும் காலம் தாழ்த்தும் அதிகாரிகள். கோவை மாவட்டம் 85வது வார்டுக்கு உட்பட்ட குறிச்சி வெங்கடாச்சலபதி நகரை சேர்ந்தவர் சிதம்பரம். சமூக ஆர்வலரும் திமுக கழக மூத்த முன்னோடியுமான இவர் அதே பகுதியில் தனது பூர்வீக இடத்தில் வீடு ஒன்றை கட்டி வருகிறார். அந்த பகுதியில் முறையாக பாதாள சாக்கடை திட்டத்தை மாநகராட்சி நிர்வாகம் அமுல்படுத்தாமல் கடந்த 10 ஆண்டுகளாகவே இவரது சொந்த இடத்தில் பாதாள சாக்கடை வழித்தடத்தை கட்டி நீரை வெளியேற்றி வருகிறது. காலி இடமாக இருந்த போதில் இருந்தே இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளிடம் இது குறித்து தெரிவித்தும் இதுவரை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்று நாளை என காலம் தாழ்த்தி வரும் நிலையில் தற்பொழுது அந்த பகுதியில் வீடு கட்டி வருகின்றார். வீட்டின் படுக்கையறை வழியாக சாக்கடை நீர் செல்வதால் தனது சொந்த நிலத்தின் வழியாக பாதாள சாக்கடை வெளியேறுவதை தடுத்து நிறுத்தி அதனை பொது வழித்தடத்தில் பாதாள சாக்கடை வாய்க்கால் கட்டி நீரை வெளியேற்ற கோரி பலமுறை மாநகராட்சி நிர்வாகத்திடம் மனு அளித்துள்ளார். மாநகராட்சி ஆணையர், மாநகர மேயர், மாவட்ட ஆட்சியர் என அனைத்து அதிகாரிகளுக்கும் நேரில் வந்து ஆய்வு செய்து வீட்டு உரிமையாளரிடம் உடனடியாக இதனை சரி செய்து தருவதாக கூறி செல்கின்றனர். மேலும் ஒரு வாரத்தில் உங்களது பட்டா பூமிக்குள் பொது சாக்கடை நீர் வராத வண்ணம் பாதாள சாக்கடையை சீரமைக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு கூறி செல்கின்றனர். ஆனால் அதிகாரிகளின் செயல்பாடுகள் வெறும் வாய் வார்த்தையில் மட்டும்தான் உள்ளது. நடவடிக்கை எடுக்க யாரும் முன் வருவதில்லை என மன வருத்தத்துடன் கூறுகின்றார். சிதம்பரம் தனது வீட்டிற்கு அருகில் பாதாள சாக்கடை நீர் செல்ல மாநகராட்சி நிர்வாகத்தால் 12 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீடு செய்து பாதாள சாக்கடை திட்டத்திற்கு பணிகள் நடைபெற்றது. ஆனால் அதில் நீர் செல்லாமல் அந்த பகுதி மணல் போட்டு அடைக்கப்பட்டுள்ளது. உடனடியாக அந்த திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றார். தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இவரது வீட்டின் அருகில் வசிக்கும் கோவை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகி குறிச்சி பிரான்சிஸ் கூறியதாவது: இவரது வீட்டில் படுக்கையறை வழியாக சாக்கடை நீர் செல்கின்றது. மழை காலங்களில் அதிக அளவில் பிளாஸ்டிக் கழிவுகள் சாக்கடை நீரில் அடித்து வருவதால் சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு இவரது வீட்டிற்குள் 5 அடி உயரத்திற்கு சாக்கடை நீர் தேங்கி வாசல் வழியாக இந்த பகுதி முழுவதும் வெளியேறி விடுகின்றது. அரசுக்கு செலுத்த வேண்டிய வீட்டு வரி, நிலவரி, காலி இட மனை வரி, தண்ணீர் வரி, மின்சார வரி என அனைத்திற்கும் லட்சக்கணக்கில் வசூல் செய்யும் நிர்வாகம் அவர்களின் தவற்றை உணர்ந்து சாக்கடையை சீரமைக்காமல் காலம் தாழ்த்தி வருகின்றனர். எந்தவித அடிப்படை வசதிகளும் இதுவரை இந்த பகுதிக்கு மாநகராட்சி நிர்வாகம் இதுவரை ஏற்படுத்தி தரவில்லை. இது மேலும் எங்களை வேதனையில் ஆழ்த்தி வருகின்றது. முறையாக அதிகாரிகள் இதனை சீரமைக்கவில்லை என்றால் மாவட்ட மற்றும் மாநகராட்சி அலுவலகத்தில் போராட்டம் நடத்த தயாராக உள்ளதாக மனம் நொந்தபடி தெரிவித்தார். இனியும் இறங்கி வருமா மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் என காத்திருந்து வருவதாக கனத்த இதயத்துடன் கேட்டுக்கொண்டதுடன் இந்த பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை முறையாக அகற்றி சாக்கடை நீர் செல்ல வழிவகை செய்ய வேண்டும் என அப்பகுதி பொதுமக்களும் கேட்டுக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐயா வணக்கம். நான் குறிச்சி வெங்கடாச்சலபதி நகர் முதல் தெருவில் 85வது வார்டில் இருக்கிறேங்க. நான் இந்த பகுதியில் வந்து 21 வருஷமாக வந்து ஒரு இடம் வாங்கி 2006இல் இந்த இடத்த வாங்கி வீடு கட்டி இது வரைக்கும் முறைப்படி வரி கட்டி, இபி வரி கட்டி, எல்லாமே கட்டி முறைப்படி இருக்கிறேன். ஆனால் கார்ப்பரேஷன் மூலிமா எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு அடிப்படை வசதி கூட செஞ்சு தரல. என்னால் வீட்டை விட்டு வெளியே கூட நடக்க முடியாத அளவுக்கு அங்கே சேறு சகதி எப்பயுமே இது வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. இதுவரை எவ்வளவோ பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. இது வரைக்கும் அதுக்கு தீர்வே கிடைக்கல. ஒவ்வொரு முறையும் அரசு அதிகாரிகள் வர்றாங்க, உடனே ரெடி பண்ணிடலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எதுவுமே செஞ்சு கொடுத்தது இல்லை. என் வீட்டுக்கு முன்னால் ஒரு சாக்கடை போகுதுங்க. அது வந்து ஒரு தனியார் இடத்துல வந்து அந்த சாக்கடை அந்த வழியாக உள்ளே போயிட்டு இருக்குது. இப்போ அவர் அந்த வீடை கட்டாராரு. அதுக்கு முறைப்படி அனுமதி வாங்கி அந்த வீட்டை கட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த சாக்கடை அங்கே போகும்போது அவருக்கே இடைஞ்சலாக இருக்குது. இப்போ அது என்ன ஆகுதுன்னா, அந்த தண்ணி எல்லாமே என்னோட வீட்டு வழியாக வந்து நடப்பாதை ஃபுல்லாகவே சேறு சகதியுமாக இருக்குது. என்னால் நடக்கவும் முடியல. இங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்குது, எல்லாருமே நடக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது எல்லா அதிகாரிகளுக்குமே தெரியும். இது வரைக்கும் எல்லா அதிகாரியுமே இங்கே வந்து பார்த்துட்டும் போயிட்டாங்க. ஆனால் முறைப்படி இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதனால் உடனடியாக இதுக்கு சம்மந்தமாக ஒரு மாற்று ஏற்பாடு செஞ்சு அந்த சாக்கடையை வந்து திருப்பி இந்த கிழக்கு புறமாக செல்லும் பாதையில் ஏற்கனவே ஒரு 12 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு சாக்கடை கட்டியிருக்கிறாங்க. ஆனால் அது உபயோகிக்காமல் இருக்கிறாங்க. என்ன காரணம்னு தெரியல. அதனால் முறைப்படி அது அந்த வழியாக திருப்பி விட்டு எனக்கு வந்து ஒரு நல்லது செஞ்சு தரணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.